பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்புக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள் நிறைந்த சங்கையான Ramadan மாதத்தை முன்னிட்டு அகில இலங்கை ஜமியத் உலமா மக்களுக்காக வழிகாட்டக்கூடிய இந்த காணொளியில் ரஹ்மத் மூலமாகவும் மகஃபிரத் மூலமாகவும் நரக விடுதலையை பெற்றுக்கொள்வோம் என்ற தலைப்பில் உங்களோடு சில விடயங்களை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆரம்பத்தில் Allah தஆலா வரக்கூடிய இந்த Ramadan மாதத்தை, எங்களை வந்தடைந்த இந்த Ramadan மாதத்தை எல்லா வகையிலும் அருள் நிறைந்ததாக எமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. அதே போன்று இந்த Ramadan மாதத்தை முழுமையாக ஈடுபாட்டோடு மன திருப்தியோடு அமல்களை செய்து Allah வின் ரஹ்மத்திற்கும் அவனது அன்பிற்கும் மகஃபிரத்திற்கும் உரியவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள Allah தாலா எங்கள் அனைவருக்கும் உதவி செய்வானாக. உண்மையிலேயே Ramadan மாதம் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில், குறிப்பாக ரஜப் மாதம், ஷாபான் மாதம் எங்களை பொறுத்தவரையில் மிக முக்கியமான இரண்டு மாதங்கள். அந்த மாதங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் Muslim உம்மத், Muslim சமூகம் Ramadan ஐ எதிர்பார்த்து தமது வாழ்வொழுங்கை மாற்றிக்கொள்ள ஆரம்பிக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த Ramadan மாதம் எங்களை வந்தடைந்திருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, Ramadan மாதம் சுமந்து வரக்கூடிய இரண்டு முக்கியமான செய்திகளில் ஒன்றுதான் Allah வின் ரஹ்மத் நிறைந்த மாதம், Allah வின் மகஃபிரத் நிறைந்த மாதம் என்பதாகும். இந்த இரண்டு முக்கியமான செய்திகளையும் அல்லது சுபசோபனங்களையும் நாங்கள் சரியாக புரிந்து சரியாக விளங்கி அதற்கேற்ப நல் அமல்களில் நாங்கள் ஈடுபடுவதன் மூலமாக Allah வின் ரஹ்மத்திற்கும் அவனது மகஃபிரத்துக்கும் நாங்கள் உட்பட்டவர்களாக எங்களை ஆக்கிக்கொள்ள முடியும். Allah ட ரஹ்மத் என்று சொல்லும் சந்தர்ப்பத்தில் அது மிகவும் விசாலமானது, மிகவும் பரந்து இந்த உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே அனைத்து இடங்களிலும் காணப்படக்கூடிய முக்கியமான ஒரு நிலைமையாகத்தான் இந்த ரஹ்மத் காணப்படுகின்றது. Allah தாலா சொல்லுது போன்று வரஹ்மதி வசியத் குல்லஷை, எனது ரஹ்மத் ஆனது முழு அனைத்து விடயங்களிலும் வியாபித்திருக்கின்றது. எனவே அந்த ரஹ்மத்துக்கு நாங்கள் உரியவர்களாக எங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அந்த ரஹ்மத்தை Allah தாலா யாருக்கு வழங்குகின்றான்? ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன வயுத்தூன ஜகாத் என குர்ஆன் தொடர்ந்து சொல்கின்றது. யார் Allah வுக்கு பயந்து வாழ்கிறார்களோ, ஜக்காத்தை கொடுத்து வாழ்கிறார்களோ, Allah வுக்கு அடிபணிந்து வாழ்கிறார்களோ, அத்தகையவர்களுக்கு Allah தாலா தனது ரஹ்மத்தை, அருள்களை கொடுப்பதாக Allah தாலா குறிப்பிடுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, நேயர்களே, Allah ட ரஹ்மத் நமக்கு கிடைக்குமாக இருந்தால் அது மிகவும் பெருமதியானது. அனைத்தையும் விட அதுவே எமக்கு போதுமானது. Allah ட ரஹ்மத் இல்லாமல் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியாது. Allah ட ரஹ்மத் இல்லாமல் நாங்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது. அந்த வகையில் Allah ட ரஹ்மத்துக்கு உரியவர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்வோம். Allah ட ரஹ்மத்தை பெற்றுத்தரக்கூடிய அமல்களில் நாங்கள் அதிகமாக ஈடுபடுவோம். இர்ஹமு மன்ஃபில் அர்து யர்ஹமுக்கும் மன்ஃபிஸ் சமா. நீங்கள் பூமியில் வாழக்கூடியவர்களுக்கு ரஹ்மத் காட்டுங்கள், அன்பு காட்டுங்கள், இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு அன்பு காட்டுவார்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த நன்மாராயம் எம்மக்கான ரஹ்மத்துக்குரிய பாதையை சரியாக காட்டித் தருகின்றது. உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் இனவாத வேறுபாடு இல்லாமல் மனிதன் என்ற வகையில் நாங்கள் அவனுக்கான உபகாரத்தை, அவனுக்கான உதவியை நாங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் Allah ட ரஹ்மத்துக்கு உரியவர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள முடியும். அனாதைகள், ஏழைகள், விதவைகள், நோயாளிகள் என சமூகத்தில் ஆதரவுக்கு உட்படுத்த வேண்டிய அத்தகையவர்களுக்கு நாங்கள் அன்பு காட்டுவோம், நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்வோம். Allah ட ரஹ்மத்துக்கு உரியவர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்வோம். அதே போன்றுதான் Allah வின் மகஃபிரத் என்பது Allah எமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். Allah ட மகஃபிரத்தை நோக்கி நாங்கள் Allah விடம் தௌபா செய்ய வேண்டும். பாவங்களிலிருந்து நாங்கள் விலகியவர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக Allah வின் மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். Allah தாலா சூரத்து ஆல இம்ரான் குறிப்பிடுகின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ சமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். Allah வின் மன்னிப்பின் பாலும் வானங்கள் பூமி அளவு விசாலமான சுவனத்தின் பாலும் நீங்கள் வேகமாக போட்டியோடு செயற்பட்டு கொண்டிருங்கள். அந்த விசாலமான சுவனமானது முத்தகீன்களுக்கு தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, நேயர்களே, Allah வின் மன்னிப்பை பெறக்கூடிய, Allah வின் சுவனத்தை பெறக்கூடிய பாக்கியம் பெற்ற அந்த முத்தகீன்கள் எவர்கள்? நாங்கள் எத்தகைய காரியங்களில் அமல்களில் ஈடுபடுவதன் மூலமாக Allah வின் மகஃபிரத்தை, அவனது சுவனத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என திரு குர்ஆன் தொடர்ந்தும் கூறுகின்றது. அல்லதீன் யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ராஇ வல் காதிமீனல் கைத வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன் வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكرுல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அவர்கள் கஷ்டமான சந்தர்ப்பத்திலும் வசதி உள்ள நிலையிலும் செலவு செய்வார்கள், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மக்களை மன்னித்து வாழ்வார்கள். அத்தகைய சான்றோரை Allah தாலா நேசிக்கின்றான். மற்றும் அவர்கள் ஏதாவது ஒரு பாவத்தை செய்துவிட்டால் உடனடியாக Allah வை நினைவுபடுத்தி இஸ்திக்ஃபார் செய்து கொள்வார்கள், அதற்காக மன்னிப்பு கேட்பார்கள். அந்த பாவத்தில் அவர்கள் பிடிவாதமாக இருக்க மாட்டார் என குர்ஆன் சொல்கின்றது. இத்தகைய நல்ல அமல்களை செய்வதன் மூலமாக செலவு செய்வது, மக்களை மன்னிப்பது, கோபத்தை அடக்கிக் கொள்வது, பாவத்தை செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டால் உடனடியாக தௌபா செய்து Allah வின் இஸ்திக்ஃபாரிடம் நாங்கள் நெருங்கி அவனது பாவமன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்வது, இத்தகைய பண்புகள் மூலமாக நாங்கள் தக்குவாவை அடைந்து கொள்ள முடியும். அத்தகைய தக்குவாவை நாங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவதன் மூலமாக Allah வோட மன்னிப்ப, அவனது சுவனத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என எமக்கு Allah தாலா வழிகாட்டுகின்றான். எனவே இந்த Ramadan மாதத்தை எல்லா வகையிலும் Allah வின் மன்னிப்பை பெறுவதற்கான நாம் சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்வோம். Allah வோட ரஹ்மத்தை, அவனை அருளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் பயன்படுத்திக் கொள்வோம். அத்தகைய நல்லவர்களாக, Allah வின் அருளுக்கு உட்பட்டவர்களாக, அவனது மன்னிப்புக்கு உட்பட்டவர்களை நாங்கள் எம்மை மாற்றிக்கொள்வதன் மூலமாக நாளை மறுமையில் அந்த நரகத்திலிருந்து நாங்கள் எங்களை விடுதலை பெற்றவர்களாக மாற்றிக்கொள்ள முடியும். அத்தகைய நல்ல கூட்டத்தில் நரக விடுதலை பெற்று சுவனத்துக்கு சொந்தக்காரர்களாக Allah தாலா எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.